இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Maharashtra மாநிலம் பன்வலுக்கு சென்ற பிரதமர் narendra modiக்கு இஸ்கான் துறவிகள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் வரும் 20ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதையொட்டி ராய்காட் மாவட்டத்தில் உள்ள பன்வல் பகுதியில் பிரதமர் மோடி தேர்தல் பிரசாரம் மேற்கொண்டார். அதன் பின்னர் அங்குள்ள இஸ்கான் கோயிலுக்கு சென்ற பிரதமர் மோடிக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது இஸ்கான் துறவிகளுடன் சேர்ந்து பிரதமர் மோடி ஹரே ராம ஹரே கிருஷ்ண என்ற பக்தி பாடலை பாடினார். இதை தொடர்ந்து இது தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மயிலாடுதுறையில் உள்ள பிரசித்தி பெற்ற மயூரநாதர் சுவாமி கோயிலில் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ அபயாம்பிகை அம்மன் கோயிலில் காவிரி துலா உற்சவத்தை முன்னிட்டு 10 நாள் உற்சவம் கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் முக்கிய நிகழ்ச்சியாக தேரோட்டம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஸ்ரீ அபயாம்பிகை சமேத ஸ்ரீ மயூரநாதர் சுவாமி, வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர், விநாயகர், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் தனித்தனி தேர்தலில் எழுந்தருளினர். மகா தீபாராதனை செய்யப்பட்டு நடைபெற்ற தேரோட்டத்தை திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்சியில் மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் விற்பனை செய்த இளைஞர்கள் உள்ளிட்ட 8 பேரை போலீசார் கைது செய்தனர். மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் போதை மருந்து விற்பனையில் சிலர் ஈடுபட்டு வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் நவம்பர் 1 லோட்கேட் அருகே உள்ள கொள்ளிடம் பகுதியில் சந்தேகத்திற்குரிய வகையில் பதுங்கியிருந்த வினோத்குமார் மற்றும் ஜிபேர் அகமது உள்ளிட்ட 8 பேரை பிடித்து விசாரணை நடத்தினர். இதில் அவர்கள் மெத்தபெட்டமைன் போதை மருந்தை விற்பனை செய்தது தெரிய வந்தது. அவர்கள் கிரிண்டர் எனப்படும் செல்போன் செயலி மூலம் தன்பாலின துணையை தேர்வு செய்தும் போதை மருந்தை விற்பனை செய்து வந்து உள்ளனர். இதனையடுத்து அவர்கள் 8 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து 22 கிராம் மெத்தபெட்டமைன் போதை மருந்து, ஊசி, செல்போன், 4000 ரூபாய் ரொக்கம் மற்றும் சொகுசு கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.